திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல கைம்மாறு கொடுத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் பரம்பொருள் பெண்ணா ஆணா அழியா அப்படின்னு அறிய முடியாதவங்களா இருக்காங்க அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். பரம்பொருள் உண்டு அப்படின்னு அறிஞ்சவங்க அந்த பரம்பொருள் ஆணா பெண்ணா அழியா அப்படின்னு அறிய முடியாதவங்களா இருக்காங்க. ஏன்னா ஆண் பெண் அழி அப்படின்னு எதை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம்? அவங்களோட உருவத்தை வச்சு பிரிச்சு பார்ப்போம். அப்படி பிரிச்சு பார்க்கறது நம்ம அறிவோட வேலை. ஆனா இறைவன் அறிவிற்கும் அப்பாற்பட்டவனாகவும் வடிவத்தையெல்லாம் கடந்தவராகவும் இருக்காரு. அதனால நம்ம வடிவ அடையாளத்தை வச்சு எல்லாம் அவரை ஆண் பெண் அழி அப்படின்னு அறிய முடியாது. இதத்தான் மாணிக்க வாசகர் பெண்டீர் ஆண் அலி என்று அறிவொன் கிளை அப்படின்னு பாடியிருப்பாரு. அப்போ இறைவனை பார்க்க முயற்சி பண்றதோ இல்ல இறைவனை அடைய முயற்சி பண்றதோ வீணான காரியம் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாதுல. அதனால அடுத்த வரியிலேயே பாடியிருப்பாரு, இறைவன் எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் தன்னோட தொண்டர்களுக்கு உள்ளவாறு காட்சி தருவான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இறைவன் உருவம் அருவம் அருவுருவமாவும் இருப்பார். அப்படிப்பட்ட பரம்பொருள் தன் எதிரே ஒரு மானிட உருவம் தாங்கி ஒரு குருவா மாணிக்க வாசகருக்கு தீட்சையும் கொடுக்கிறார். இந்த பாடலோட அடுத்த வரியில கண்டும் கண்டில்லேன் அப்படின்னு பாடியிருப்பார். அது ஏன்னு பார்ப்போம். மானிட வடிவுல ஒரு குருவை பார்த்ததும் உண்மைதான், தீட்சை பெற்றதும் உண்மைதான். ஆனா தீட்சை பெற்றதுக்கு அப்புறம் மாணிக்க வாசகர் கண்களை மூடி இறை அனுபவத்துல அப்படியே மூழ்கி இருப்பாரு. அவருக்கு வந்தது சிவபெருமான் தான் அப்படிங்கிறதையும் சிவபெருமான் உணரவும் வச்சிடுறாரு. இறை அனுபவத்துல மூழ்கி கண்ணை திறந்து பாக்குறாரு. திறந்து பார்த்தா குரு அங்க இல்ல. இதத்தான் கண்டும் கண்டிலேன் அப்படின்னு சொல்றாரு. இறைவன் எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருப்பவர். அதனால இறைவன் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாதுல. அதனால அவரை காண முடியாததுக்கு காரணம் தன்னோட குறைதான் அப்படின்னு கண்டில்லேன் என்ன கண்மாயமே அப்படின்னு பாடுறாரு. அதாவது அவர் காணாம போனதுக்கு காரணம் அவர் எங்கேயும் போகல, என்னோட கண்கள் தான் அவரை பார்க்கிற ஆற்றலை இழந்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு.
இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகர் குதிரையிலிருந்து இறங்கும் போது மான வடிவுல ஒரு குரு உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறாரு. எல்லாருக்கும் தெரியும் ஒரு குருனா எப்படி இருப்பாருன்னு. அந்த குரு கிட்ட திருவடி தீட்சை பெற்றதுக்கு பிறகு சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு தன்னோட உண்மையான சிவஸ்வரூபத்தை காட்டியிருக்காரு. அதனாலதான் மாணிக்க வாசகர் உள்ளவா வந்து தோன்றினாய் அப்படின்னு பாடியிருக்காரு. அப்படி சிவபெருமான் தன்னோட உண்மையான சிவஸ்வரூபத்தை மாணிக்க வாசகரோட புறக்கண்ணுக்கு விருந்தா அமையிற மாதிரி காட்டிட்டு உடனே மறைஞ்சிடவும் செஞ்சிடறாரு. அதனாலதான் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே அப்படின்னு பாடுறாரு. அதாவது கண்கட்டி வித்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. பார்த்த மாதிரி இருக்கும், அதுக்குள்ள மாயமா மறைஞ்சு போயிரும். அதனாலதான் இது என்ன மாயமோ அப்படின்னு பாடியிருப்பாரு. இப்படி உண்மையான சிவஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளினாரே, இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் மாணிக்க வாசகர் உண்டு ஓர் உள்பொருள் என்று உணர்வாருக்கெல்லாம் பெண்டீர் ஆண் அழி என்று அறிவொன்கிளை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.